அன்பான மக்களே, நம்மளோட பசுபதி இருக்கார் இல்லையா, அவர் வந்து இன்றைக்கி எபிசோடில் வந்து சூப்பராக வந்து கலக்கிட்டு இருந்தார். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சாரதா வந்து தலையில் கை வச்சு உட்காந்துருக்காங்க. ஏன் தங்கச்சி உட்காந்துருக்க, பேசு, நீ பேசு அப்படிங்கிறாரு. வெறுப்பேற்றுறாங்க. வெறுப்பேற்றுனா அங்கே பார்த்தீங்க அப்படின்னா உத்திர தாண்டம் ஆடிடுறாங்க நம்ம சாரதா. ஆடி முடிச்சுட்டு ஒரு ரெஸ்ட் எடுக்கலான்னு உட்காரும்போது காவேரி எல்லாம் வந்துடுறாங்க. வந்த முக்கியமான ஒரு விஷயத்தை நோட் பண்ணிங்களா? என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பக்காவாக பத்திரத்தோடு வந்திருக்காங்க. சரியா? அப்போ பசுபதிக்கு எல்லாமே சாதகமாக முடியும். ஏன் அப்படின்னா 10 லட்சம் அவங்க அப்பா வாங்கின கடன், இவ்வளோ நாள் வட்டி முதல்ல, இந்த மாதிரியெல்லாம் பிளானை போட்டு நம்ம டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டாரு பசு. அதை வந்து இப்போ கையில் இப்போ ஒரிஜினல் பத்திரம் இருக்கிறதுனால அவர் போக வேண்டிய இடத்துல போயிட்டு கண்டிப்பாக அந்த பத்திரத்தை கொடைக்கானல்லேயே பிடுங்கிட்டு தான் விடுவார். சென்னைக்கெலாம் மறுபடியும் அந்த பத்திரம் வராது. ஏன்னா இவங்க எல்லாமே பக்காவாக எடுத்துகிட்டு தான் போயிருக்காங்க. இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுட்டு வர்றதுக்கு தான் போயிருக்காங்க. சரிங்களா? ஆனால் அவர் பயங்கரமாக ரெடி பண்ணி வச்சுருக்காரு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சிச்சு. காவேரி குமரன் போனது வந்து அழகாக வந்து பத்திரத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதை வாங்கிட்டு போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்பி வச்சுருவார். அது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலுமே வந்துட்டு இன்றைக்கி எபிசோடில் வந்து அந்த 10 லட்சம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் எப்போ வாங்கினாரு என்ன வாங்கினாரு அப்படின்னு காவேரிக்கே சாக்காகுது. ஆனால் அவர் வந்து பயங்கரமாக பிளான் பண்ணி தானே வச்சுருப்பார். ஏன்னா நம்ம பசுபதி நிறைய விஷயங்கள் அப்படி தானே பண்ணுறாரு இல்லையா? நாளைக்கு எபிசோடில் வந்துட்டு கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் தான். யாருக்கு, யார் பேரில்? பசுபதி பேரில். ஏன்னா முக்கியமாக அவர் போகிற இடத்துல போய் எல்லாமே டாக்குமெண்ட்லாம் எழுதி வச்சுருக்காரு. அதனால் வந்துட்டு இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே குமரன், ஆனால்.